ප්‍රසාද ප්‍රශ්න ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී අමිර්තනාදන් අඩික්කලනාදන් මහතා.
நன்றி சபாநாயகர் அவர்களே. கௌரவ சபாநாயகர் அவர்களே, தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர் அமிர்தநாதன் அடைக்கலநாதன் ஆகிய நான் எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் அவமதிப்பு சம்பந்தமானது. என்னை பற்றிய உண்மைக்கு புறம்பான செய்திகளை இணையவழி ஊடாகவும் ஊடக வாயிலாகவும் போலியான முகநூல் கணக்கின் ஊடாகவும் யூடியூப் ஊடாகவும் எனது பெயருக்கும் பதவிக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் கடந்த சில வாரங்களாக சில தனிநபர்களாலும் IBC எனப்படும் ஊடகத்தாலும் பரப்பப்பட்டு வருகிறது. தற்கொலை செய்து இறந்த ஒருவரது மரணத்தை என்னுடன் சம்பந்தப்படுத்தி கொலை செய்யப்பட்டார் என பொய் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. மேலும் பொய்யான தனித்தனியான துண்டு துண்டாக பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி உரையாடல் குரல் பதிவுகளை வெட்டியும் ஒட்டியும் திரிவுபடுத்தியும் தவறாக சித்தரித்தும் எனக்கு எதிராக பயன்படுத்தி போலி முகநூல்களில் பரப்பப்பட்ட செய்திகளை ஆதாரமாக கொண்டு முகநூலில் பதிவேற்றுமையால் எனது கௌரவத்திற்கும் தனிப்பட்ட மரியாதைக்கும் நம்பிக்கைக்கும் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல் பரப்பிலும் சர்வதேச மட்டத்திலும் பங்கம் விளைவிப்பதோடு தவறான தோட்டப்பாட்டையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் நான் பெரிதும் மன உளைச்சலுக்கும் துன்பத்துக்கும் ஆளாகியுள்ளேன். மேலும் இவை இந்த உயரிய சபையின் கௌரவம் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நகரில் பருத்தித்துறை வீதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் இயங்கி வரும் பிரித்தானியா லண்டன் நகரை பதிவாக IBC Tamil TV 28C world என் கார்டின் நோட்ரோல் UP 5 4QJ United Kingdom கொண்ட இணையவழி ஊடகம் சில தனிநபர்களை அழைத்து எனக்கு எதிரான மேற்கூறிய கருத்துக்களை ஒளிப்பதிவு செய்து வெளியிட்டுள்ளது. இவ்வூடகத்திற்கு சுமார்ட் மீடியா குரூப் என்னும் பெயரில் அனுமதி இலங்கையில் வழங்கப்பட்ட பின்னர் பாதுகாப்பு தரப்பினரால் தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிகிறேன். அனுமதி இல்லாமல் இவ்வூடகம் இயங்கி வருகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. காலைக்கதிர் என்னும் இணையவழி மஞ்சள் ஊடகம் 11/11/25 வெளியிடப்பட்ட எனது பெயரை குறிப்பிட்டு நான் கைது செய்யப்படுவது உறுதி என செய்தி வெளியிட்டுள்ளது. இவ்வாறான பொய்யான தகவல்களை பாராளுமன்ற சிறப்புரிமை அதிகார சட்டம் 22(2) பிரிவின் கீழ் பிரிவினை மீறும் செயலாகும். இவ்வாறான சட்ட மீறல் குற்றவியல் தண்டனை கோவை சட்டத்தில் 90வது பிரிவினை மீறுகிறது என்பதனையும் அதன் மூலம் மேல் நீதிமன்றத்தில் தண்டனை வழங்க வேண்டிய குற்றமாகும். இவர்கள் சட்டத்தை கையில் எடுத்து தவறான செய்தியை வெளியிடுவது பாரதூரமாகவும் களங்கத்தையும் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையற்ற ஆதாரமற்ற பொய்யான செய்திகளை வேண்டுமென்றே பரப்பி இவர்களின் செயல் எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறும் அவமதிக்கும் நடவடிக்கையாக உள்ளதால் மேற்படி விடயத்தினை சிறப்புரிமை குழுவிற்கு ஆற்றுப்படுத்தி எனக்கு நீதி வழங்குமாறு வேண்டி நிற்கின்றேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த
හරි. ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න. ඔබ ඉදිරිපත් කිරීම අවසానයිනේ. You have finished. You have finished.
ஒரு நிமிஷம். இந்த முகநூலிலேயும் இணைய வழியிலேயும் குலைத்து கொண்டிருக்கிற ஜந்துகளை சொல்லுகிறேன். நீங்கள் ஆதாரம் இருந்தால் அதை நீதிமன்றத்துக்கு ஆற்றுப்படுத்துங்கள். நான் அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
டெலோ இயக்கத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பில் ஒரு பெண் விவகாரம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் வெளியான காணொளி, அதன் பின்னர் அந்த காணொளியில் சம்பந்தப்பட்ட நபர் தற்கொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக அந்த தற்கொலை கொலை எனவும் அது செல்வம் அடைக்கலநாதனுக்கு சம்பந்தம் உள்ளதாகவும் சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியானது. அத்துடன் IBC Tamil, காலைக்கதிர் போன்ற ஊடகங்களிலும் இவ்விடயங்கள் பரவலாக பேசப்பட்டது. குறிப்பாக IBC Tamil என்றும் யாழில் இயங்குகின்ற அந்த தனியார் ஊடகத்தில் தொடர்ச்சியாக செல்வம் அடைக்கலநாதன் சார்பாக அவருடைய அந்த செயல்பாடுகள் உண்மை என்ற சார்பட பல்வேறு நபர்கள் அழைக்கப்பட்டு அது தொடர்பாக அவர்களிடமிருந்து ஊடக நிகழ்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அதனூடாக செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக பல்வேறு விவரங்களை தொடர்ச்சியாக அவர்கள் செய்தி வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். எந்த நிலையில் செல்வம் அடைக்கலநாதன் தன் மீது இவ்வாறான குற்றச்சாட்டுகள் வேண்டுமென்றே அவதூறாக பரப்பப்படுகிறது, சில விடயங்களை ஒட்டியும் சில விடயங்களை அகற்றியும் காணொளிகள் உருவாக்கி வேண்டுமென்று தன் மீதான சில அவதூறுகள் பரப்பப்படுகிறது, அவர்களிடம் ஆதாரங்கள் இருந்தால் யாராக இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு சென்று அதனை நிரூபியுங்கள் எனவும், இவ்வாறான செயற்பாடுகளால் தான் மிகுந்த மனவிரக்தியில் இருப்பதாகவும் உள்ளூர் ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் எனது பெயருக்கு நற்பெயருக்கான களங்கம் விளைவிக்கப்பட்டுள்ளதாக செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிடுகிறார். சில தினங்களுக்கு முதல் குறிப்பாக விந்தன் கனகரட்னம் எனப்படுகின்ற அவருடைய கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட உறுப்பினர் IBC Tamil ஊடகத்துக்கு வழங்கிய காணொலி அடிப்படையாக கொண்டு அவர் மீது 5 கோடி ரூபாய் மான நஷ்ட வழக்கை தொடரப்போவதாக தெரிவித்திருந்த நிலையில் தற்போது இந்த ஊடகங்கள் மீதும் குற்றச்சாட்டுக்களை அவர் முன்வைத்துள்ளார்.